முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மற்றும் ஈ வி கே எஸ் இளங்கோவன் மறைவுக்கு சட்டப்பேரவையில் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றம். எச் எம் பி வி தொற்று பாதிப்பு தொடர்பாக சட்டப்பேரவை தலைவரிடம் கவன ஈர்ப்பு தீர்மான அறிவிக்கையை வழங்கியது அதிமுக. திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாததால் குழந்தை உயிரிழந்ததற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் தேதியை இன்று அறிவிக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட வாய்ப்பு. இந்தியாவில் புல்லட் தொடர்வண்டி இயக்கப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை என பிரதமர் மோடி திட்டவட்டம். நேபாளத்தில் ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல். கனடா பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதாக ஜஸ்டின் ட்ரூடோ அறிவிப்பு. சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு அதிகரித்ததால் முடிவு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பனிரெண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். ஆஸ்திரேலியாவுடனான தோல்வி எதிரொலியால் ஐந்து நாள் போட்டி தரவரிசை பட்டியலில் மூன்றாம் இடத்திற்கு சென்றது இந்திய அணி. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை மாற்றமின்றி ஒரு பவுன் ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை.